முருகனை நாம் ஒரு இளம் தெய்வமாகவும் ஒரு போர் தெய்வமாகவும் ஒரு அழகான சிலையாகவும் பார்க்கிறோம். ஆனால் உண்மையில் முருகன் ஒரு உருவம் அல்ல, அவர் ஒரு நிலை. மனித ஆன்மா அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்திற்குச் செல்லும் முழு பயணத்தின் வெளிப்பாடுதான் முருகன். அதனால் தான் முருகன் எப்போதும் இளமையாக இருக்கிறார். ஞானம் ஒருபோதும் பழையதாகாது. விழிப்பு எப்போதும் இளமையாகத்தான் இருக்கும். சிவனின் ஞான சக்தியும் சக்தியின் கருணை சக்தியும் ஒன்றாக வெளிப்பட்ட வடிவமே முருகன். அதனால் அவர் குழந்தையாகவும் போராளியாகவும் ஞானியாகவும் ஒரே நேரத்தில் இருக்கிறார். முருகனிடம் பல ஆயுதங்கள் இல்லை. வாள் இல்ல, சக்கரம் இல்ல, வேல் மட்டும்தான். வேல் என்றால் கூர்மை. வேல் வெட்டுவதில்லை, வேல் பிரிக்கிறது. உண்மை மற்றும் பொய், தேவை மற்றும் ஆசை, அகங்காரம் மற்றும் ஆன்மா. இந்த பிரிப்பை வலியால் செய்ய முடியாது, தெளிவால் தான் செய்ய முடியும். அதனால் வேல் என்பது ஞானத்தின் சின்னம். சக்தி கொடுத்த வேல் அகங்காரத்தை அழிக்க அல்ல, அகங்காரத்தை உணர வைக்க. முருகனின் வாகனம் மயில். மயில் மனத்தின் சின்னம். மனம் அழகானது. ஆனால் அதே மனம் கட்டுப்பாடில்லாமல் போனால் அகந்தையாக மாறும். அதனால் முருகன் மயிலின் மீது அமர்கிறார். அதாவது மனம் ஞானத்தின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். முருகனின் கொடியில் சேவல் இருக்கிறது. சேவல் விழிப்பின் சின்னம். அது உறக்கத்தை கலைக்கிறது. மனிதன் மாயையிலிருந்து விழிக்க வேண்டும் என்பதே அதன் அர்த்தம். முருகன் ஒரே இடத்தில் இருப்பவன் அல்ல, அவர் ஒரு பயணம். அந்த பயணம் ஆறு நிலைகளாக வெளிப்படுகிறது. அதுவே ஆறு வீடுகள். முதல் வீடு திருப்பரங்குன்றம். இங்கு முருகன் தேவசேனையை மணக்கிறார். தேவசேனை என்பது ஒழுங்கு, தர்மம், தெய்வ ஒழுங்கின் சக்தி. மனிதன் ஆன்மீக பயணத்தை தொடங்கும் போது முதலில் வாழ்க்கையில் ஒழுங்கு வர வேண்டும். கட்டுப்பாடு, பொறுப்பு, தர்ம உணர்வு. அகங்காரம் மெதுவாக அடங்கத் தொடங்கும் இடம் இதுதான். ஆன்மா தெய்வ ஒழுங்கோடு இணையும் முதல் நிலை திருப்பரங்குன்றம். இரண்டாம் வீடு திருச்செந்தூர். கடலோரத்தலம். கடல் மனத்தினை குறிக்கிறது. அலைகள் எண்ணங்களை குறிக்கின்றன. இந்த நிலையில் மனிதன் உள்ளே போராடுகிறான். கேள்விகள் எழுகின்றன. வலி, குழப்பம், மன அழுத்தம் வருகிறது. ஆனால் இதே இடத்தில்தான் தியானம் பிறக்கிறது. மேலே அலைகள் இருந்தாலும் ஆழத்தில் அமைதி இருக்கும் என்பதை மனிதன் உணர்கிறான். மனம் அமைதியாக கற்றுக்கொள்ளும் நிலை திருச்செந்தூர். மூன்றாம் வீடு பழனி. இங்கு முருகன் துறவியாக நிற்கிறார். எல்லாம் எனக்கே வேண்டும் என்ற மனநிலை உடைந்து எனக்கு போதும் என்ற உணர்வு பிறக்கும் நிலை. பற்று கரைகிறது, ஆசை குறைகிறது. ஞான பழம் வெளியில் இல்லை, உள்ளேதான் என்ற உண்மை புரிகிறது. விடுபாடு பிறக்கும் இடம் பழனி. நான்காம் வீடு சுவாமிமலை. இங்கு முருகன் சிவனுக்கே பிரணவத்தின் பொருள் சொல்கிறார்.
இதன் அர்த்தம் மிக ஆழமானது. உண்மை வெளியில் கற்றது அல்ல, அது உள்ளுணர்விலிருந்து எழுவது. இந்த நிலையில் மனிதன் தெளிவாக முடிவு எடுக்கிறான். பயம் குறைகிறது. வாழ்வில் குழப்பம் நீங்குகிறது. உள்ளுணர்வு வழிகாட்டும் நிலை சுவாமிமலை. ஐந்தாம் வீடு திருத்தணி. இது போருக்கு பிந்தைய அமைதி. கோபமில்லை, அவசரமில்லை, மனம் ஓய்வெடுக்கிறது. ஞானம் வந்த பிறகும் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த அமைதியின் நிலை திருத்தணி. அகங்காரம் முழுமையாக அடங்கும் இடம் இது. ஆறாம் வீடு பழமுதிர்சோலை. இது முழுமையின் நிலை. முருகன் மக்களோடு இருக்கிறார். ஔவையார் கதையும் இங்கேதான். ஞானம் மட்டும் போதாது, அமைதி மட்டும் போதாது. கருணை வந்தால்தான் ஆன்மா முழுமையடைகிறது. பிறருடன் வாழும் ஞானம், பிறருக்காக கரையும் மனம், இதுவே பழமுதிர்சோலை. முருகன் ஒரு சிலை அல்ல, ஒரு புராண கதாபாத்திரமும் அல்ல. அவர் நாம் ஒவ்வொருவரும் ஒரு நாள் அடைய வேண்டிய நிலை. வேல் நம் தெளிவு, மயில் நம் மனம், சேவல் நம் விழிப்பு. ஆறு வீடுகள் கோவில்கள் அல்ல, நம் ஆன்மா கடந்து செல்லும் ஆறு நிலைகள். இந்த பயணம் நிறைவு பெற்றால் முருகன் வெளியில் இல்லை, நம்முள்தான். அப்போது நாமே அவன் வீடு. அரோகரா.